கன் ஷாட் பண்ணாங்க. கன் ஷாட் பண்ண அந்த வினாடியில எல்லாரும் போறதுக்கு ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்க்கு முன்னால உசைன் போல்ட் எழுந்திருச்சிட்டான். உசைன் போல்ட்ட மட்டும் டிஸ்குவாலிஃபை. முகமெல்லாம் வாடி தொங்கி போய் பனியனை கழட்டி போட்டான். தோத்திருந்தா கூட அவனுக்கு பரவாயில்லைங்க, டிஸ்குவாலிஃபைடுங்க. அவனுடைய ஒரு சின்ன முட்டாள்தனத்தால் அவன் டிஸ்குவாலிஃபை பண்ணப்பட்டான். 2012 அந்த வரிசையில அவன் உட்கார்ந்திருக்கான். அவன் பிராக்டிஸ் பண்ணும் போதே என்ன ஒரு மிகப்பெரிய விஷயத்தை சொன்னான் தெரியுமா? என் அவமானத்தை நான் துடைக்க வேண்டும் என்றால் வெறும் தங்க பதக்கம் போதாது, இந்த உலகத்தில் இதற்கு மேல் ஒரு மனிதனால் ஓடவே முடியாது என்கின்ற அளவிற்கு நான் ரெக்கார்ட் பிரேக் பண்ணாதான் என் அவமானத்தை நான் துடைக்க முடியும்னு சொன்னான் பாருங்க. 10 செகண்ட்ஸ்குள்ள எவன் ஓடனாலும் அவன் நரம்பு கிழிஞ்சிரும். அவன் 10 தாண்டாம நின்னு 9.58ல முடிச்சான் பாருங்க அந்த ஓட்டத்தை. அவன் தான் WorldRecord பண்ண. அதனால தான் சின்ன ஸ்கூல்ல படிக்கிற குழந்தை கூட who is the WorldRecord in running அப்படின்னு கேட்டு பாருங்க, UsainBolt அப்படின்னு சொல்லும். சின்ன பொடியன் கூட சொல்லும்.